எழுந்துருங்க. ஏய் காவல், இங்க வா.
ஆ என்னங்க?
ஏண்டா பாத்தியா என்ன பெருமையா சொல்றான்னு?
ஆ என்ன அந்த மாதிரி சரி வருக வருகன்றாங்க.
ஆதி மந்தமாகி அருள் பெற சுடரியே என் ஆண்டவரையே வருகே.
ஆனா சோகத்தோடு வராங்களே அவங்க.
ஆனா ஏடா தாத்தா பேத்தி வணக்கம்னு சொல்றா.
ம் ஆமா
எனக்கு யாரா பேத்தி?
பகவான் பொண்ணு கேளு போ.
அவளை கேட்டா தெரியும். அம்மா இங்க வா.
தாத்தா
பேத்தின்னு சொல்றியே, எந்த முறையிலேயே தெரியலையே எனக்கு.
உண்மைதான். ஆள் தெரியலையா? பேத்தி என்றால்
ஆ
வயசாகி போச்சு கொஞ்சம்.
விளக்கம் தெரியல.
ஆ
ஆமா
தாத்தா பௌத்திரி
ஆ
இல்லம்மா பேத்தி சரி சரி இல்ல
பேத்தி தான், பௌத்திரி தான். ஆ என்ன
யார் பொண்ணுன்னு சொல்லு.
யார் பெண்ணுன்னு முதல்ல சொல்லு.
பௌத்ரி
இவனா பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். டேய்
இரு இரு இரு, இராத.
பௌத்ரி ரௌத்ரி நீ
ஆ சொல்லு, யாருடைய மகள் நீ?
பகவான் கண்ணனுக்கும்
ஓ அடா அங்க.
வர்ற
ஆ ஏய்
மங்களட்சுமி பிறந்த என் பெயர் சுந்தரி.
பாத்தியா இப்பதான் புரியுது.
என்ன
ஏன்
ஆ
ரொம்ப பண்ணாத, இரநூத்தம்பது ரூபா தான் காலைல.
அப்படியா?
ஆ
சரி. ஏய் ஏன் தெரியுமா பேத்தின்னு சொல்றனே, பேத்தினா என்ன தெரியுமா?
ஆ ஏ ஆமா
பௌத்ரி.
பௌத்
பௌத்ரினா பேத்தி, பேத்தினா
அதுவும் பேத்தி தான். ஐயோ வாய் பையன் கதையா போச்சு. உன் பேத்தி அந்த போய் தொலை போ.
சரி. ஆமா ஆமா சுந்தரி,
உடல் ஊனம் உயிர் எல்லாம் ஒன்றாண்டா.
ஆமா ஐயோ
அம்மா சுந்தரி. ஆனா இன்றைய தினத்திலேயே
பட்டுன்னு போத்துனா போட்டுன்னு பத்தனா ரெண்டு ஒன்றாண்டா.
நீ போ குச்சிட்டு வாஞ்சியத்தானே வாஞ்சியத்து குச்சானே எல்லாம் வந்தா போ.
குடிக்கார கம்மிட்டு போயா. ஐயா நான் சொல்வேன் கேளாய் தங்களை அழைப்பிட்ட காரணம் அன்புடனே அன்புடனே. ஐயா நான் சொல்வேன் கேளாய் ஐயா நான் சொல்வேன் கேளாய் அழைப்பிட்ட காரணம் அன்புடனே அன்புடனே. ஐயா நான் சொல்வேன் கேளாய்.
பாத்தியா ஐயா நான் சொல்வேன் கேள, அழைத்திட்ட காரணம் அன்புடனே தெம்புடனேன்னு சொல்ற.
ஏழாய் அன்புடன் பண்புடனே. ஆமா
சரி, அடுத்த காலம் சந்தோஷமா தான் சொல்ற.
அப்ப இல்ல.
ஆனா என்ன காரணம் முகமானது?
துரியன்மா ஜானை கந்தை மாலை இருவாருமாய் இருவாருமாய் துரியன்மா ஜானை கந்தை
நான் சொல்றேன் துரியன்மா மகனுக்கு
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய
மகன் என்னை மணமாலை சுட்டுவதாய் தாம்பூல மாற்றினாரே.
ஓ தாம்பூலம் மாட்டினார் சொல்ற.
ம்,
ஏண்டா துரியன் பிள்ளை லக்னகுமாரன் ஏண்டா பெரிய பணக்கார இடம், திருமணம் என்றாலே அனைத்து பெண்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், மனதிலே ஒரு சந்தோஷம் அதிகமா இருக்குமா என்ன?
லக்னகுமாரன். ஆமா, ஆ, அதை வெளியே தான் காமிச்சிக்க மாட்டாங்க, உள்ள இருக்கும். ஆமா
ஆனால் அவன் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை அம்மா, அவன்
ஆமா
தாத்தா, ஏனென்றால்
அவனிடத்திலே அவனை மணமாலை சூடிவிட்டால் நீ பணத்து மேலே பட்டு தூங்கலாமா, உனக்கு ஒரு குறையும் வராது.
ஆமா.
பணம் வேண்டாம், குணம் ஒன்று இருந்தாலே
ஆ பாடுறா
ஓ, குணத்தை தூக்கி குப்பையில போடுமா, பணம் பாதாள வரைக்கும் பாயும்,
எங்க பாயிண்டா?
அங்க எங்க பாத்தீங்க
பாதாள வரைக்கும் பாயும்.
ஓ அப்படியா, சரி.
பாதல் எங்க கை காட்டுற?
ஆனால் துரியன்மார் மகளுக்கு என்ன சொல்றியே, அழுது கொண்டு வரையே, என்ன காரணம்?
ஆனால் நான்
யார் மனதில் நினைத்த இன்னும்?
நான் ஒருவரை நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓ அடடா, யார் அவன்?
யார் ஐயா புகழும் திருவான மூட்டி பாதாய் இருவருமா இருவருமாய்
யாரு? என்ன சொல்ற? ஏ என்னடா சொல்ற?
வைய வையக புகையும் அபிமன்னரை மணமாலை சுட்டுவதாய் இருவருமாய்.
ஓ இருவருமாய்.
ம்,
ஆமா, உலகம் அபி என்றால் அழகு.
இந்த வையகம் என்றால் இந்த உலகத்தையே பெரிய பேசுகின்ற அழகு. ஆமா,
அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அபிமன்னன் சொல்றாங்க.
ஓ அபிமன்னன்.
அப்ப யார் புள்ள?
ஏண்டா அபிமன்னனா யார் பிள்ளை?
என் அத்தை சுபத்ரா தேவி முத்தலா பெற்றெடுத்த அவர் பிள்ளைதான் அபிமன்னர்.
ஓ அர்ஜுனுடைய குமாரன்.
யப்பா,
இங்க வா, பேர் என்ன? என்ன?
பேர் என்னண்ணா?
பௌத்ரன்.
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் பேருனா பேரனா பேரன்
பௌத்ரன். சரி, இதெல்லாம் சொல்றேன். பௌத்ரனா தெரியுமா?
பேரன் பத்து நாள் பேரன் தான்.
பௌத்திரன்டா.
சரி ரைட்டு.
ஏய் மனைவி,
சரி, இப்படி எல்லாம் சொல்லிட்டு வரியே, இது மட்டுமா?
ஆமா இருக்குது.
என்ன காரணம் வேற? என்ன?
யா ஏன்னா அத்தை புள்ளன்றி
நீ எங்கெங்க போன
ம் சரி, காற்றுக்கு போய் வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
அவங்க பாவம் காட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. பாண்டவர்
எங்க சந்திச்சோம்?
யா எங்க செஞ்சீங்க?
என்னடா நான் போய் போடுக்கிறேன் கொஞ்ச நேரம்.
உக்காரியா?
இடுப்பு நோறு மச்சான்.
எல்லாருக்கும் தான் வலிக்கா, உட்காந்து
அவங்கள தான் நிறைய குத்தாட்டம் தான் நிற்கிறேன்.
நான் போய் அவர் தண்ணி குடிச்சானா கூட பண்ண. ஓ, அவர் தண்ணி குடி மாட்டாயா அவருக்கு? ஓ மாமா, ஏ மொண்டா மொண்டா
நான் வேணா விடுப்பா.
என்ன சொல்ற?
வேணாப்பா.
தாத்தா, சின்னஞ்சிறு வயதிலே
ஆ. ஓ சின்னஞ்சிறு வயதிலேயே சேரும் பள்ளிக்கூடத்திலே ஓ மனைவியாக வேண்டும் என்று
சேரம் பள்ளிக்கூடத்தில் அவருக்கு நான் மனைவியாக வேண்டும் என்றும் எனக்கு அவர்தான் கணவராக வர வேண்டும் என்று அப்பொழுது கணையாழி மாற்றிக்கொண்டோம்.
வர வேண்டும் என்று ஓ கணையாழி மாற்றிக்கொண்டு. ஏடா பாடசாலைக்கு எதுக்கு போவாங்க?
ஆ படிக்கிறதுக்கு
அவங்களுக்கு பார்த்தேன்.
ஜாட்டி எடு.
சரி,
என்னடா இது தாத்தா திடீர்னு கோவம் வந்துச்சு?
இல்லை
தெரியும் தூக்கி மாட்டி என்ன டேய் பாருங்க டேய்
ஏடா, பாடசாலைக்கு பிள்ளைகள் எதுக்கு போவாங்க?
தாத்தா ஆ படிக்கிறதுக்கு.
தண்ணி குடியாடா?
கல்விகளை கற்க.
ஆமா,
ஏன் தெரியுமா சொல்றேன்? இளமையிலே கல்.
இளமையில கல் குடிக்கணும்.
எங்க குடிக்கணும்?
ஐயோ, கொஞ்சம் வாழ்ந்தா அப்புறம் தெரியுமா?
எங்க இல்ல ஆ ஆ ஆ ஆ
இளமையில கல் குடிக்கணும், கொஞ்சம் வாழ்ந்தா பீர் குடிக்கணும், அதுக்கு மேல கொஞ்சம் வாழ்ந்தா பிராந்தி குடிக்கணும்,
இந்தாவா.
ஆ ஆ எங்க படுக்கணும்?
வயசானா சாராயம் குடிக்கணும், அப்புறம் போய் சுடுகாட்டில் படுக்கணும்.
உன்னால தானே, உன்னால தானே இது.
தாத்தா.
நீ இப்பேற்பட்ட வேலை செய்யலாமா? செய்யலாமா?
ஐயோ தாத்தா தாத்தா
செய்யலாமாடி? கல்வியை கற்க போனா காதல கத்துன்னு வந்துக்கிறாடா.
சின்ன வயசுல ஸ்லேட் போயிட்டு வந்துக்கிற நீ.
சிலாடு பயிரா? டேய், என்னுடைய பேத்தி நான் கேட்பேன், நீ கேட்க கூடாது.
ஆ இவனை யாரோ வெளியே விட்டு முதல்ல கஷ்டமா இருக்குது அடிக்கிறது.
டேய் இங்க வா.
இரு தாத்தா பருவம்
இல்ல ஆ
பருவம் பரு
ஐந்து பருவம் இருக்குது இல்லையா?
ஆமா.
பருவம் வந்தா வந்து ஆயிடுமா அவருக்கு? அது மாரி
ஏய், பருவனா என்ன பைத்தியம் என்ன நானு?
டேய் அந்த பருவம் டேய் அந்த பருவம் இளமை பெருமை.
சரி வா, கஷ்டப்படாத வா, அருகாமையிலே வா.
வாமா வா, கிட்ட வந்தா அவருக்கு இது வரும்.
நீ பக்கத்துல வந்தா பேச்சு வரும்.
கை மேலே இருக்கிறது ஒரு மாதிரி ஆகுது.
நீ கிட்ட வாமா.
நான் நான் யாரு?
ஏன் தாத்தா?
தாத்தா நீ வா, தோழி பண்ண வா.
அது இதுவும் விட மாட்டியா?
டேய், தோழி பெண் குழந்தைகள்ரா.
டேய் அப்ப நீ என்ன பண்ண போற?
நான் என்ன பண்றது? ஆமா, நீ வாடா, நான் நம்ம வாப்பிடா.
டேய் அதாவது போற. டேய்
சரி, இப்பொழுது அபிமன்னனை உனக்கு திருமணம் செய்து முடிக்கணும் அப்படியா?
சொல்லுங்க தாத்தா. ஆ முடிக்கணும்.
சரி, என்ன எது கூப்பிட்ட?
ஆ
லட்சணகுமாரன் எனக்கு பிடிக்கல, உங்களையும் எனக்கு பிடிக்கல.
ஓ, பிடிக்கல. என்ன கூட பிடிக்கலையா? அவன இவன
யாரா ஒரு தெய்வத்தின் மகள் அவனை போய் கட்டிப்பாங்க. தாத்தா அவனுக்கு தான் மூளை இல்லை, உனக்கு கூட அறிவா இருக்குது.
அவர் வயிற்று சோத்துனா மூளை இருக்கும்.
அப்படின்னா யாருக்கு மூளை இல்ல?
அறிவா இருக்குது என்ன அறிவா?
எங்க மூளை இல்ல?
அப்பா இதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. அண்ணா அண்ணா இங்க வா. செப்பு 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 விடுவாடா, செப்பு வேணா.
செப்புவா என்ன திடீர்னு தெலுங்கு போட்டா
ஏய் சொல்லுங்கள். சரி, என்ன எதுக்கு அழைத்த?
ஆ இங்க வேலை இருக்குது, வேலை இருக்குது.
என்ன காரணம்? தாத்தா தாத்தா விடுற. என்ன வேலை?
அருந்திட
பாத்தியா?
லிகிதம்
ஏய், பார்த்தாயா லிகிதம் தெரியுதா?
ஓ போல
ஓலையா?
யார் குடிச்ச டீ கிளாஸோ?
டேய், லிகிதம்
காலிலே ஓ. ஏய்
ஆமா.
பார்த்தாயா?
ஆ
காதலுக்கு எப்பேற்பட்ட மதிப்பு பாடுறான்.
டீ
தாத்தா இதுதான் என் உயிரே.
உயிர்.
மஞ்சள் காப்பிட்டு என்னது சுருள்வாளை பாத்தியா?
ம் சுருள்வாழை.
சரி, ஏடா இதை செய்ய சொல்றாளே, இந்த வேலைக்கு என்ன பேரு?
ம் கூட்டி கொடுக்குறது பேரு.
அடா பாவி, ஏடா அந்த வேலை செய்யறதுக்காடா வந்துக்கிறேன்.
கூட்டி கொடுப்பதே குரு கடாட்சம்.
ஓ அடாடாடாடா.
டாபர் வேலை செய்ய நானும் ஒரு ஓலை தரேன், அங்கே ஒரு ஆயா உனக்கு அங்கே போட்டு வந்துரு.
டேய், ஆ அப்படியா? அங்க அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரணுமா?
நீ ஆயான போனா பாயா போடுவ. தாத்தா பிரியமா இந்த சேதி
சரி,
வர்றா முன்னாடி போய் பின்னாடி வாடா.
மனசுல சந்தோஷம் தான்.
ஆமா.
ஆனா பாக்குறதுலாம் பார்த்தா எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது.
ஏன், என்ன காரணம்?
ஆ முடியல. நீங்க வயசாந்து போச்சுன்னு சொல்றீங்களா கண்டி, அது போல பக்கம் வரீங்களா?
ஆ அப்படியா?
நாத்தடி தானே.
இல்ல இல்ல மண்ணு பாரு.
டேய்
தாத்தா காத்து வீசி நிற்கிறார்ல.
தாய் கிராமம் பறக்கணும், பேர் எடுக்கணும்.
ஐயோ. ஆ
வரப்போறாங்க ஒரு பின்னாடி ஆளுங்க.
ஐயோ கம்னரு.
பாண்டி
இப்பொழுது ஆனை குஞ்சி பட்டினம் போய் வரணுமா?
மண்ணோட மலைகளும் போயாங்க.
ஆனை குஞ்சியா
ஆ சரி போ. ஆனை குஞ்சி பட்டினம்,
ஏய் என்ன சொன்ன?
ஹிந்தி பட்டணமா?
அமராவதி பட்டினம்.
ஓ
அமரா எதை ஆண்டை கொஞ்சம் பண்ணணும்.
நீ போ.
அமரா
அத நீ போடி. ஏய் சுத்திரும் போ.
மாமா குட்டிமா, அம்மா குட்டிமா வந்துடுவா.
ஆ
பா பெரிய மனுஷன் கோவம் வந்துச்சுன்னா வம்பு வரும்.
இரு
ஆ பத்தியா?
ஓடி போடி ஓடி உரி
போ ஓடிடு ஓடிடு
இரு இரு தாத்தா தாத்தா இரு.
ஓடி
ஓடியாந்துடுவா.
ஐயோ இரு.
போ ஓடு ஓடு ஓடி.
வார்த்தை வார்த்தை கேளு.
இந்த வயசான வயசாகி போயிடும். அந்த
அதான் நாற்பது வயசான நாய் போகணுமா?
அறுபது வயசு இரு.
இப்ப அப்படின்னா யார் நாய்? யார் நாய்?
ஐயோ ஏய் நாய் ஏய் இரு.
யார் நாய் சொல்லு. யாரு யார் யார் நாய்?
ஏய் ஓடி விடாடி நீ வேற.
தாத்தா அச்சோட ஓலை ஓலை கொடுத்து போ தாத்தா.
நாய். இப்பொழுது ஆனை குஞ்சி பட்டினம் போக
ம்
ஏய்
வேண்டும்.
தாத்தா தாத்தா
ஓலை ஓலை கொடுத்து தாத்தா.
நீ என்னது ஏய் உனக்கு தான் பாவம் ஓடுனா உனக்காக தான்
தாத்தா தாத்தா உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல,
ஆ
வரான் ஓடுறான் ஓடியாடுறான் அவன்.
அட கையோ காலோ போனாலும் பரவாயில்ல, உனக்கு
போ போகின்ற வழியிலேயே
நீ பைபாஸ் இல்ல போற வழியில பைபாஸ் மாட்டி சத்தா கூட பரவாயில்ல, ஓலை எட்டுமே சேர்த்துட்டாங்க.
என்ன நேர்ந்தாலும் அதான் வேலை.
அதானே நான் என் வேலையை பார்த்து என் வேலையை பார்த்து எதான் வேலை என்ன தொழில் போகிறோம்?
ஏய் மாமா அவளை எத்தனை மாமா பாத்துக்கிறேன்.
சரியான அரசியலாக்குது. இதோ உன்னதான் முதல் மாமா ஆகலான்னு கம்பெனி கம்பெனியில் பெரிய மனுஷன் நீ தான்.
டாபூர் மாமா அவரு, டாபூர் மாமா.
ஆஹா இவரு
யாரு யாருடா?
அவர் தாத்தா வாத்தியார் சொல்றாரு.
சரி நல்லது, விட்டு விட்டு விட்டு
ஏய் இப்பொழுது ஆனைக்குஞ்சு பட்டினம் போக வேண்டும்.
ஆ போலாம்.
புறப்பட போலாமா?
ஆ
அட மண்ணோடு மலைகளை கிடு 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 ஏய் மண்ணோடு மலைகளை கிடு கிடு கிடு. ஏய் அச்சரமுடி வர யாவரும் நன்கிறே. அச்சரமுடி வர யாவரும் நன்கிறே.
இருப்பா இருப்பா இருப்பா. மகிழாதி எடுத்தருள் கண்ணனை மகிழாமழை
கண்ணனை பாண்டவர் கவர்ந்து செய்த மாதரை மாசுரரை முன்னே வந்தன செய்தது பின்னே பூசுரரை புறவரரை போற்றும் கவிந்தீஸ்வரரை. சித்தந்தி கிராமத்தில் சித்தந்தி கிராமத்திலே வாசம் பண்ண கூடிய
விநாயகர் பெருமாள்.
விநாயக பெருமான் வெள்ளிமலையான் பொன்மலையான் திருவேங்கடத்தான் அவர்கள் பேரால் கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்ன காணி சுபோதயம் ஜெயஞ்சயம். சித்தந்தி கிராமத்திலே வாசம் புரிந்து வரக்கூடிய மாரி வீரி துர்கை அங்காள பரமேஸ்வரி அவர்கள் பேரால் கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்ன காணி சுபோதயம் ஜெயஞ்சயம். சித்தந்தி கிராமத்திலே வாசம் புரிந்து வரக்கூடிய நாட்டாண்மை பெருதுனம் மேட்டுக்குடி தாராள கற்பகம் அன்னார் பேரால் கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்னகாணி சுபோதயம் ஜெயஞ்சயம். சித்தந்தி கிராமத்திலே வாசம் புரிந்து வரக்கூடிய மணியம் பட்டாமணியம் கருணிகம் காவல் இன்னும் மேன்காவல் ஏற்போடிசார் சார் சக்கரவர்த்தி அன்னார் பேரால் கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்னகாணி சுபோதயம் ஜெயஞ்சயம். சித்தந்தி கிராமம்
ஆளு ஆ
கோச்சாலி அம்மன் ஆலயம் நாட்டாண்மை பெருதனம் மேட்டுக்குடி தாராள கற்பகம் அன்னார் பேரால் கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்னகாணி சுபோதயம் ஜெயஞ்செயம்.
தர்மகர்த்தா தர்மகர்த்தா
சித்தந்தி கிராமம் கிராம அசேசமும் எங்கள் நாடக சிறியோன்களை வாத்தி கிராம வாத்தார் கொண்டாடப்பட்ட சொன்னகாணி சுபோதயம்
ஐநூற்றி ஒரு ரூபாய் ஐநூற்றி ஒரு ரூபா ராஜு ஐநூற்றி ஒரு ரூபா கொடுத்துக்கிறாங்க.
ஜெயஜெயம். சித்தந்தி கிராமம் வெள்ளேரி அம்மன் திருவிழா பெருமையாக நடத்தி நாடக சிறியோன்களை வாத்தி ஐநூற்றி ஒரு ரூபாய் கிராம வாத்தாக வாத்திருக்கிறார்கள்.
கிராம பொதுமக்கள் பெருமையாக கொண்டாடிக்கிறேன், பெருமையாக கொண்டாடிக்கிறேன்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்
மணிகண்டா
ஜெயம் ஜெயம். சித்தந்தி மாநகரம் கருமநாயக்கர் காலம் சென்ற பெரியார் ஐயா நாட்டாண்மைதாரர் தெய்வ திரு
திரௌபதி திருக்கோயில் தர்மகர்த்தா
தெய்வ திரு நாட்டாண்மைதாரர் தர்ம ஐயா அவர்கள், அவருடைய குமாரர் மணிகண்டன் ஐயா அவர்கள் எங்கள் நாடக சிறியோன்கள் சுந்தரி திருக்கல்யாணம் வீர அபிமன்யு அப்படி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வைத்து அந்த பெரியார் கண்டு கழித்து நாடக சிறியோன்களுக்காக இருநூத்தி ஒரு ரூபாய் சரி இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னார் பல வளத்தோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து பணத்தை வைக்கின்றேன்.
ஐயா ஐயா ராஜகோபால் ராஜகோபால்
ஜெயம் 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 ஜெயம். சித்தந்தி மாநகரம் ராஜகோபால் நாயக்கர் காலம் சென்ற பெரியார் அவர்கள், அவருடைய பிள்ளை வீரநாயக்கர் வீரநாயக்கர் அவர்கள் கம்பெனிக்காக எவ்வளவு
அவர் பிள்ளை சவுத்தா போடு.
ஐநூறு ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஜெயம் ஜெயம்.
சொல்லிருக்கோம்.
அவருடைய ஜெயம் ஜெயம். அன்னார் பல வளங்களோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து பணத்தை வரைக்கின்றேன். எங்கள் மாமா தூங்கிட
எங்க மாமா
மீசக்காரு புல்லட்டு புல்லட்டு
பேர் என்ன? அவர் பேர் என்ன? கொஞ்சம் சொல்ல
வாணி
ஜெயம் ஜெயம்.
பேர் சொல்ல தான் புள்ள
லாடபாடியானா சித்தந்தி மாநகரம் சேகர் நாய்க்கர் அவர்கள் எங்கள் நாடக சிறியோன்களை வாழ்த்தி, நாடக சிறியோன்கள் எங்கள் தெய்வம் மாணிக்க நாயகர் அவருடைய மருமக பிள்ளை மைத்துனர் அவர் மாதிரி பாடுற ஆள் உலகத்தில் சித்தந்திக்கு பேருன்னு ஒரு தனி பேருங்க.
சேகர். அவர் மா சித்தப்பா சித்தப்பா பேரை சொல்லி சொல்லு.
இங்கே நிற்கிறேன்னா எல்லாம் போட்டாங்க.
நல்லவங்களாம் போட்டாங்க.
போன பண்ணிட்டு அந்த உட்கார வச்சுட்டாங்க. அந்த அம்மா தான் உட்கார வச்சா. சேகர் நாய்க்கர் அவர்கள் ஐநூற்றி ஒரு எப்போட உள்ள ஐநூற்றி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னார் பல வளத்தோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை பணத்தை வைக்கணும். காலையில் வாங்கி தரேன். பூமணி போடுவோம்.
ஏய், நான் தான் தான் எங்க மாமிக்காக படம்.
ராதா சூப்பராடும். ஜாடி தூக்கி வச்சுட்டாரு, மொத்தம் வெளியே போயிடுச்சியா? அந்த போய் வீந்து போச்சு ஜாடி. அப்படி சாணின பாரு, கரெக்டாக இருக்கும். நான் ஓட்டு கட்டுங்க, போட்டு போகணும்.
மேலே வந்துக்கிறாரு.
குலத்துள் தண்ணீர் அமைவ.
மங்கள சபா.